இந்த காலத்துல ஒரு சில இளைஞர்கள் பெத்தவங்க சொல்றதை மதிக்கவே மாட்டாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு ஒத்த காலை நிற்பாங்க. அப்புறம் ஒரு பொண்ணை பார்க்க வேண்டியது, லவ் பண்ண வேண்டியது, கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்லயே டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. இது அத்தனையும் பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் எதுவும் கேட்கக்கூடாது. இது ரொம்ப ஈஸியாக எல்லா ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கிறதுனால ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, தெரியாமல் அவங்க அம்மாவை சீண்டி பார்த்து செருப்படி வாங்கினாரு. அப்புறம் இது ஜாலிக்காக பண்ணதுன்னு சிரிச்சுட்டே சொன்னார். அந்த வீடியோவில் என்ன நடந்ததுன்னா, அந்த பையன் முன்னாடியே நம்ம கிட்ட சொல்லிடுறாரு, நான் எங்கள் அம்மாவை ப்ராங்க் பண்ண போகிறேன், தயவு செய்து நீங்கள் யாரும் இதை வீட்டில் முயற்சி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா காலில் உட்காந்துக்கிட்டு, அம்மா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டோட ஜாலியாக பழகுனதுனால அவளுக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு அவங்க அம்மா காலடியில் விழுந்து அழுதாரு. கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா எழுந்து வெளியில் போயிடுறாங்க. எதுக்கோ தான் போகிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தா திடீர்னு ஒரு செருப்பு எடுத்துட்டு வந்து அடிக்கிறாங்க. அடி வாங்கிட்டு இருந்த அந்த இளைஞர் வலியை பொருட்படுத்த முடியாம உடனடியாக உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு. அம்மா அப்படிலாம் ஒரு தப்பும் நடக்கல, உங்களை பிராங்க் பண்ணதான் இப்படி பண்ணேன்னு சொன்னாரு. அவங்க அம்மா இதுக்கு ஷாக் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களாம் ட்ரை பண்ணிடாதீங்க, அது உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா இப்போ காலம் மாறி போயிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க.